Hi friends, welcome to Nithra Dhruv channel. பொரிவிலங்கா உருண்டைங்கிற அரிசி லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் பெரிய கப்பில் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேங்க. அரிசி வந்து கிராம் கணக்கில் இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. அரிசியை வறுத்து எடுத்துக்கணுங்க. முதல்ல அரிசியை சேர்த்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்புறமா அரிசி நல்லா சூடாகி ஒன்று ரெண்டாக பொரிய ஆரம்பிக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் அரிசி கரியாமல் ஒரே மாதிரி வறுபட்டு வரும். அரிசி இந்த மாதிரி நல்லா வறுபட்டு வரணுங்க. பாருங்கள், ஒன்று ரெண்டு வந்து பொரிஞ்சு இருக்கும், மீதி வந்து கலர் சேஞ்ச் ஆகி இருக்கும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிட்டு அரிசியை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. அரிசி வந்து நல்லா ஆறி வரட்டும். அரிசியை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரையோட அளவு வந்து கிராம் கணக்கில் நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையோட கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையை இப்போ கரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்காக தான் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். இதுக்கு பதம் எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி மட்டும் வந்தால் போதும். இப்போ நல்லா அரிசி வந்து ஆறி வந்துடுச்சுங்க. நமக்கு சர்க்கரை கரைஞ்சி வர்றதுக்குள்ளே நம்ம ஆற வச்சுருந்த அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசியோடவே வாசனைக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுக்கக்கூடாதுங்க. லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு சர்க்கரையும் முழுசாக கரைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சர்க்கரை வந்து முழுசாக கரைஞ்சி வரும்போது நமக்கு பார்க்குறதுக்கு வந்து தேன் மாதிரி இருக்கணுங்க. அந்த அளவுக்கு கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. அரிசி அரைச்சி எடுத்ததும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, லைட்டாக பிறுபிறுப்பாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருந்த சர்க்கரையை இன்னொரு பாத்திரத்தில் தூசு மண் எதுவுமே வராத மாதிரி சின்ன துவாரம் உள்ள அரிப்பில் அரிசி எடுத்து வச்சுக்கலாம். சர்க்கரை வந்து சூடாகவே தாங்க இருக்கும். நம்ம காய்ச்சி எடுத்த உடனே இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்ததும் ஃப்ரெஷ்ஷான தேங்காவை வந்து துருவி அரைக்கப்பளவுக்கு எடுத்துக்கலாம். தேங்காவை சேர்த்ததும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்த அரிசியையும் இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சர்க்கரை வந்து சூடாக இருக்கிறதுனால நம்ம முதல்ல ஸ்பூன் வச்சே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் கேட்டால் டக்குன்னு செய்து முடிச்சிடலாங்க. ரொம்ப ஈஸி தான். சர்க்கரையை கரைச்சி எடுக்கும் போதும் தண்ணி கம்மியாக சேர்த்து பண்ணுங்கங்க. தண்ணி ஜாஸ்தியாகிடுச்சுன்னா உருண்டை கரெக்டாக வராது. தண்ணி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இனிப்பும் கம்மியாயிரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை ஆற விட்டுறலாம். கொஞ்சம் ஆறி வரட்டும்.
இப்போ சர்க்கரை மட்டும்தான் நம்ம சூடாக சேர்த்துருந்தோம், மீதி எல்லாமே ஆற விட்டு தான் சேர்த்துருந்தோம். அதனால அந்த சூடு மட்டும் கொஞ்சம் கம்மியானதும் நம்ம இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை உருண்டை பிடிச்சி எடுத்ததும் சூப்பரான அரிசி லட்டு ரெடிங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.